ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
பொன்னுலகாளீரோ புவனி முழுதாளீரோ நன்னலப் புள்ளினங்காள் வினையாட்டியேன் நான் இறந்தேன் முன்னுலகங்களெல்லாம் படைத்த முகில்வண்ணன் கண்ணன் என் நலங்கொண்ட பிரான் தனக்கு என் நிலைமை உரைத்தே. பொன்னுலகாளீரோ புவனி முழுதாளீரோ நன்னலப் புள்ளினங்காள் வினையாட்டியேன் நான் இறந்தேன் முன்னுலகங்களெல்லாம் படைத்த முகில்வண்ணன் கண்ணன் என் நலங்கொண்ட பிரான் தனக்கு என் நிலைமை உரைத்தே. மையமர் வாழ் நெடுங்கண் மங்கைமார் முன்பென் கையிருந்து நெய்யமர் இன்னடிதில் நிச்சல் பாலொடு மேவீரோ கையமர் சக்கரத்து என் கனிவாய்ப் பெருமானைக் கண்டு மெய்யமர் காதல் சொல்லி கிளிகாள் விரைந்தோடி வந்தே. ஓடி வந்தென் குழல் மேல் ஒளிமாமலரூதீரோ கூடிய வண்டினங்காள் குருநாடுடைய ஐவருகட்காய் ஆடியமானெடுந்தேர் படை நீரெழச் செத்தபிரான் சூடிய தன் துளவமுண்ட தூமது வாய்கள் கொண்டே. தூமது வாய்கள் கொண்டு வந்து என் முல்லைகள் மேல் தும்பிகாள் கூமது உண்ணச் செல்லில் வினையேனைப் பொய் செய்தகன்ன மாமதுவார் தந்துளாய் முடி வானவர் கோனைக் கண்டு யாம் இதுவோதக்கவாறு என்ன வேண்டுங்கண்டீர் நுங்கட்கே. நுங்கட்கு யான் உரைக்கேன் வம்மின் யான் வளர்த்த கிளிகாள் பெங்கண் புள்ளூர்ந்து வந்து வினையேனை நெஞ்சங்கவர்ந்த செங்கட்கருமுகிலை செய்யவாய் செழுங்கற்பகத்தை எங்குச் சென்னாகிலுங்கண்டு இதுவோதக்கவாறென்மினே. என்மின்னு நூல் மார்வன் என் கரும்பெருமான் என் கண்ணன் தன்மன்னு நீள் கழல் மேல் தந்துளாய் நமக்கன்னி நல்கான் கண்மின்களென் உம்மையான் கற்பியா வைத்த மாத்தம் சொல்லி சென்மின்கள் தீவினையேன் வளர்த்த சிறுபூவைகளே.
பூவைகள் போல் நிறத்தன் புண்டரீகங்கள் போலும் கண்ணன் யாவையும் யாவருமாய் நின்னமாயனென் நாடிப்பிரான் மாவை வல்வாய் பிளந்த மதுசூதற்கென் மாத்தம் சொல்லி பாவைகள் தீர்க்கித்திரே வினையாட்டியேன் பாசரவே பாசர வைதியின்னே வினையேன் எனை ஊழினைவேன் ஆசரு தூவி வெள்ளை குருகே அருள் செய்தொரு நாள் மாசரு நீலச் சுடர் முடி வானவர் கோனைக் கண்டு ஏசரும் நும்மையல்லால் மறுநோக்கிலள் பேர்த்துமத்தே பேர்த்துமத்தோர் களைகண் வினையாட்டியேன் நான் ஒன்னிலேன் நீர்த்திரை மேலுலவி இறைதேறும் புதாவினங்காள் கார்த்திரள் மாமுகில் போல் கண்ணன் விண்ணவர் கோனைக் கண்டு வார்த்தைகள் கொண்டருளி உரையீர் வைகல் வந்திருந்தே. வந்திருந்தும் உடைய மணிச்சேவலும் நீருமெல்லாம் அந்தர முன்னுமின்னி அலர்மேல் அசையுமன்னங்காள் என் திருமார்வர்க்கென்னை இன்னவாரிவள் காண்மினென்னு மந்திரத்தொன்னுணர்த்தி உரையீர் மறுமாத்தங்களே. மாத்தங்களாய்ந்து கொண்டு மதுசூத பிரானடிமேல் நாத்தங்கொள் பூம்பொழில் சூழ் குருகூர்ச்சடகோபன் சொன்ன தோத்தங்களாயிரத்துள் இவையும் ஒரு பத்தும் வல்லார் ஊத்தின் கண்ணுண் மணல் போல் உருகா நிற்பர் நீராயே. மாத்தங்களாய்ந்து கொண்டு மதுசூத பிரானடிமேல் நாத்தங்கொள் பூம்பொழில் சூழ் குருகூர்ச்சடகோபன் சொன்ன தோத்தங்களாயிரத்துள் இவையும் ஒரு பத்தும் வல்லார் ஊத்தின் கண்ணுண் மணல் போல் உருகா நிற்பர் நீராயே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.